அனைவருக்கும் வணக்கம். Welcome to Adhithya T N P S C Academy. இந்த வீடியோவில் நம்ம சமூக நீதி, சமூக நல்லிணக்கம், சமூக மேம்பாட்டிற்கான மூலாதாரங்கள் அதிலிருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று, மூன்று வகை நீதிகள் அரசியலமைப்பின் எந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது? அடிப்படை உரிமைகள், அரசு நெறிமுறை கோட்பாடுகள், முகவுரை, அடிப்படை கடமைகள். விடை பார்த்துடலாம். விடை முகவுரை. முகவுரையில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று வகை நீதிகள் இடம்பெற்றுள்ளது. கேள்வி எண் இரண்டு, அரசியலமைப்பில் வழங்கப்பட்டுள்ள மூன்று வகை நீதிகள் எது அல்லது எவை? சமூக நீதி, அரசியல் நீதி, பொருளாதார நீதி, அனைத்தும் சரி. விடை பார்த்துடலாம். அனைத்தும் சரி. கேள்வி எண் மூன்று, தனிநபருக்கும் சமூகத்திற்கும் இடையேயான நியாயமான மற்றும் உறவுகளின் கருத்து என்பது சமூக நீதி, அரசியல் நீதி, பொருளாதார நீதி, அனைத்தும் சரி. விடை பார்த்துடலாம். சமூக நீதி. கேள்வி எண் நான்கு, சாதி, நிறம், இனம், மதம், பாலினம் ஆகியவற்றின் அடிப்படையில் எந்தவித சமூக வேறுபாட்டையும் காட்டாமல் அனைவரையும் சமமாக நடத்துவது சமூக நீதி, அரசியல் நீதி, பொருளாதார நீதி, அனைத்தும் சரி. விடை விடை சமூக நீதி. கேள்வி எண் ஐந்து, மக்களிடையே பொருளாதார காரணம் அடிப்படையில் வேறுபாடு இல்லாமல் இருப்பது சமூக நீதி, அரசியல் நீதி, பொருளாதார நீதி, அனைத்தும் சரி. விடை பொருளாதார நீதி. கேள்வி எண் ஆறு, சித்திரவதை கமிஷன் அல்லது வன்கொடுமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு? விடை பார்த்துடலாம். ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து. மெட்ராஸ் மகாஜன சபை ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய கோரிக்கை விளைவாக இந்த ஆணையம் அமைக்கப்படும். கேள்வி எண் ஏழு, ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தைந்தில் எந்த மாகாண அரசு அடித்தட்டு மக்களுக்கு நிதியுதவி அறிவித்தது மட்டுமல்லாமல் பின்தங்கிய மக்களுக்காக புது பள்ளிகளை உருவாக்கியது? மதராஸ், பம்பாய், வங்காளம், ஆக்ரா. விடை பார்த்துடலாம். மதராஸ். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் கீழ்நிலை சமூகத்தில் நிலையை குறித்து ஒரு அறிக்கையை சமர்ப்பித்தவர் யார்? William Oram, Francis Ellis, Truman Gray, Babington Macaulay. விடை பார்த்துடலாம்.
ட்ரிமன் கிரே. இவர் வந்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர். கேள்வி எண் ஒன்பது, பஞ்சமி நிலங்கள் உருவாவதற்கு காரணமாக விளங்கியவர் யார்? William Oram, Francis Ellis, Trimen Gray, Babington Macaulay. விடை பார்த்தலாம். ட்ரிமன் கிரே. கேள்வி எண் பத்து, நிலமற்ற ஒடுக்கப்பட்ட ஏழை மக்களுக்கு எந்த ஆண்டு பஞ்சமி நிலம் வழங்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்து, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி இரண்டு. விடை ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி இரண்டு. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ட்ரிமன் கிரே அவர்கள் அடி அவர்கள் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் இந்த பஞ்சமி நிலங்கள் வழங்கப்பட்டன. கேள்வி எண் பதினொன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டில் எத்தனை லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் ஒதுக்கப்பட்டன? ஐந்து லட்சம் ஏக்கர், பத்து லட்சம் ஏக்கர், பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர், இருபது லட்சம் ஏக்கர். விடை பார்த்தலாம். விடை பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர். கேள்வி எண் பன்னிரெண்டு, ஒடுக்கப்பட்ட மக்களின் குழந்தைகளுக்கு உருவாக்கப்பட்ட பள்ளிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆதி திராவிடர் பள்ளிகள், ஹரிஜன் பள்ளிகள், ஒடுக்கப்பட்டோர் பள்ளிகள், பஞ்சமர் பள்ளிகள். விடை பார்த்தலாம். சாரி பஞ்சமர் பள்ளிகள். கேள்வி எண் பதிமூன்று, பஞ்சமர் என்பது எந்த மொழி சொல்? பாலி, பிராகிருதம், சமஸ்கிருதம், பிராகுய். விடை பார்த்துடலாம். சமஸ்கிருதம். பஞ்சமர் என்பது சமஸ்கிருத மொழிச்சொல். வர்ணாசிரமத்திற்கு வெளியில் உள்ள அல்லது விலக்களிக்கப்பட்ட சாரி விலக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் என்பதை குறிக்கும் சொல் எது? கருணீகர், காயஸ்தர், அஞ்சு வண்ணத்தார், பஞ்சமர். விடை பார்த்துடலாம். விடை பஞ்சமர். கேள்வி எண் பதினைந்து, யாருடைய ஆட்சியின் போது பிற்படுத்தப்பட்டோர் நலன் குறித்து ஆராய்ந்திட சட்டநாதன் தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டது? ஜே ஜெயலலிதா, எம்ஜி ராமச்சந்திரன், மு கருணாநிதி, அண்ணாதுரை. விடை பார்த்துடலாம். மு கருணாநிதி. முன்னாள் முதல்வர் திரு மு கருணாநிதி ஆட்சியின் போதுதான் இந்த ஆணையம் அமைக்கப்பட்டது. பஞ்சமர் பள்ளிகளை ஆதி திராவிடர் பள்ளிகள் என அழைத்தவர்கள் யாவர்? அயோத்திதாச பண்டிதர் பெரியார், சிங்காரவேலர் இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர் சிங்காரவேலர், அயோத்திதாச பண்டிதர் இரட்டைமலை சீனிவாசன். விடை பார்த்தலாம்.
விடை அயோத்திதாச பண்டிதர், சிங்காரவேலர். கேள்வி எண் பதினேழு, பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் இந்திய அரசின் செயலாளர் ஒடுக்கப்பட்ட மக்களின் குழந்தைகளை கல்வி நிறுவனங்களில் அனுமதிக்க பரிந்துரைத்த ஆண்டு எது? விடை பார்த்துடலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து. கேள்வி எண் பதினெட்டு, நீதிமன்றம் ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் குழந்தைகளை பள்ளியில் அனுமதிப்பதற்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது என்று எப்போது ஆணை பிறப்பித்தது? விடை பார்த்துடலாம். விடை ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி நான்கு. கேள்வி எண் பத்தொன்பது, ரயத்துவாரி முறை பற்றி ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழுவில் இடம் பிடித்த அதிகாரிகள் யார்? Thomas Munro, Max Muller, Francis Ellis, Claude Austin, Francis Ellis, Thomas Munro, Claude Austin, Thomas Munro. விடை பார்த்துடலாம். Francis Ellis, Thomas Munro. கேள்வி எண் இருபது, தற்போது தமிழகத்தில் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு பின்பற்றப்படுகிறது? ஐம்பது சதவீதம், முப்பத்தோரு சதவீதம், அறுபத்தெட்டு சதவீதம், அறுபத்தி ஒன்பது சதவீதம். விடை சாரி அறுபத்து ஒன்பது சதவீதம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று, சமூகத்தின் முற்போக்கான மனப்பான்மை மற்றும் செயல்பாடுகளை ஊக்குவித்தல் என்பது டேஷ் ஆகும். சமூக சீர்திருத்தம், சமூக மேம்பாடு, சமூக நல்லிணக்கம், சமத்துவம். விடை பார்த்துடலாம். சமூக நல்லிணக்கம். இருபத்தி ரெண்டு, கருவுறுதலுக்கு முன் மற்றும் பிறப்பதற்கு முந்தைய கருவின் தன்மை அறியும் தொழில்நுட்ப முறைகள் பிராக்கெட்டில் பாலின தேர்வு செய்யும் தடை சட்டம் எந்த ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. எந்த ஒரு குழந்தை பிறப்பு மையங்கள், எந்த ஒரு ஸ்கேன் சென்டர் போனாலும் இந்த சட்டத்தை நம்ம பார்க்க முடியும். கேள்வி எண் இருபத்தி மூன்று, அனைத்து விதமான குடும்ப வன்முறையில் இருந்து பெண்களை பாதுகாக்கிற சட்டம் எது? விடை பார்த்துடலாங்களா? குடும்ப வன்முறையில் இருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் இரண்டாயிரத்து ஐந்து. இருபத்தி நான்காவது கேள்வி, பணியிடங்களில் பெண்களுக்கு எதிராக பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு விலக்கு மற்றும் குறைதீர் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் ஒன் ப்ரிலிம்ஸில் கேட்ட கொஸ்டின். விடை பார்த்துடலாம். விடை இரண்டாயிரத்தி பதிமூன்று. கேள்வி எண் இருபத்தைந்து, கணவனை இழந்த மனைவி உடன்கட்டை ஏறுவதை தடை செய்யும் சட்டம் எது? விடை பார்த்துடலாம்.
உடன்கட்டை ஏறுதல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. பெண் காவலர் பெண்ணை கைது செய்தல், ஆண்கள் தன் மனைவியை பாதுகாத்தல் போன்ற சில சிறப்பு பாதுகாப்புகளை வழங்கும் சட்டம் எது? விடை பார்த்துடலாம். குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. திரும்ப அதே கேள்வி வந்திருக்கு. தேசிய நல்வாழ்வுக்கான அடிப்படை எது? சமூக நல்லிணக்கம், சமூக மேம்பாடு, மதச்சார்பின்மை, பொருளாதார மேம்பாடு. விடை பார்த்துடலாம். சமூக நல்லிணக்கம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. இந்தியா முழுவதும் அரசு நிர்வாக மொழியாக, நிர்வாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மாற்றிக்கோங்க, நிர்வாக மொழியாக ஆங்கிலம் மட்டுமே பின்பற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை பார்த்துடலாம். ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தைந்து. மெக்காலே கொண்டு வந்த ஆங்கிலம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து. முப்பது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டில் சென்னை மாவட்ட அனைத்து துறைகளில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அளித்து ஆணை வெளியிடப்பட்டது. சென்னை மாவட்ட அரசு, ஓகேங்களா, அது வச்சுக்கோங்க. சென்னை மாவட்ட வச்சுக்கோங்க. அடுத்தது கூற்று இரண்டு, இது நூற்றி இருபத்தெட்டில் இரண்டு என்று அழைக்கப்படுகிறது. விடை பார்த்துடலாம். கூற்று ஒன்று இரண்டு சரி, ஓகேங்களா. ஸோ சென்னை கவர்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கொண்டு வருவாங்க. அதை one twenty eight bar two அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஓகேங்களா. முப்பத்தி ஒன்று, ராயல் ஆணையம் யாருடைய தலைமையில் வந்தது? விடை பார்த்துடலாம். அலெக்சாண்டர் கார்டியூ. பிராமணர் அல்லாதோர் அறிக்கையை எழுதி வெளியிட்டவர் யார்? Doctor C Natesanar, doctor T M Nair, sir P Thyagarayar, Panagal Arasar. விடை பார்த்துடலாம். Sir P Thyagarayar. கேள்வி எண் முப்பத்தி மூன்று, தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? விடை பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. வி பி சிங் ஆட்சியின் போது மத்திய அரசின் வேலைவாய்ப்புகளில் இதர பிற்படுத்த பிரிவு சாரி இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது? இருபது சதவீதம், பத்து சதவீதம், இருபத்தி ஏழு சதவீதம், ஏழு புள்ளி ஐந்து சதவீதம். விடை பார்த்துடலாம்.
இருபத்தி ஏழு சதவீதம். முப்பத்தி ஐந்து. தென்னிந்திய நல உரிமை சங்கத்தால் வெளியிடப்பட்ட பத்திரிகை எது? குடியரசு, ஜஸ்டிஸ், பகுத்தறிவு, விடுதலை. விடை பார்த்தலாம். ஜஸ்டிஸ். ஏன்னா ஜஸ்டிஸ் தான் தமிழில் நீதினு சொல்லுவோம். ஸோ இந்த பத்திரிகையை வெளியிட்ட காரணத்தாலேயே தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் நீதி கட்சி என்று அறியப்பட்டது. முப்பத்தி ஆறு. தொடர்ந்து நீதி கட்சி உறுப்பினர்கள் எழுப்பிய கோரிக்கை மற்றும் அதற்கு மக்கள் வழங்கிய ஆதரவு காரணமாக வகுப்புவாரி இடஒதுக்கீடு தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நிறைவேறியது. இது வகுப்புவாரி பிரதிநிதித்துவ அரசாணை எனப்பட்டது. விடை பார்த்தலாங்களா? சாரி, விடை கூற்று ஒன்று இரண்டு சரி. இரண்டு கூற்றுகளுமே சரிதான் இங்க. முப்பத்தி ஏழு. எந்த காங்கிரஸ் மாநாட்டில் பெரியார் அரசு பணி மற்றும் கல்வியில் வகுப்பு வாரி கோரும் தீர்மானத்தை கொண்டு வந்தார்? விடை பார்த்தலாம். விடை காஞ்சிபுரம். ஏறக்குறைய ஐந்து ஆறு மாநாடுகளாக இந்த தீர்மானத்தை கொண்டு வருவார். இந்த தீர்மானம் கொண்டு வர அவரால் தோல்வியடைந்த பட்சத்தால் இந்த இருபத்தைந்தாம் ஆண்டு காஞ்சிபுரம் மாநாட்டிலிருந்து வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிடுவார். முப்பத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் யாருடைய ஆட்சியின் போது எல்லா துறைகளிலும் பணி நியமனங்கள் முறைப்படுத்தப்பட்டு அரசாணை மூலம் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் நிரந்தரமாக்கப்பட்டது? சாரி, இரா முத்தையா, ராமராய நிங்கர், குமரப்பா, சுப்புராயலு. விடை பார்த்துலாங்களா? விடை இரா முத்தையா. இரா முத்தையா காலத்தில் தான் இந்த ரெஃபார்ம்ஸ் ரெவல்யூஷன் பண்ணாங்க. எந்த காங்கிரஸ் மாநாட்டில் பெரியார் அரசு பணி மற்றும் கல்வியில் வகுப்பு வாரி கோரும், இந்த மாதிரி பார்த்த கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ விடை வந்து நைன் டுவெண்ட்டி ஃபைவ் காஞ்சிபுரம், திரும்பி ரிப்பீட் ஆயிடுச்சு, சாரி. அடுத்த கேள்வி, தமிழகத்தில் வகுப்பு வாரி அரசாணையை ரத்து செய்த வழக்கு எது? அதாவது செண்பகம் துரைராஜன் வழக்கு சொல்லுவாங்க இல்லையா? செண்பகம் துரைராஜன் வழக்கு ஐம்பத்தி ஒன்று. முதலாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் எந்த சட்டப்பிரிவுகளை அரசியலமைப்பில் இணைத்தது? பதினைந்தில் இரண்டு, பதினாறில் இரண்டு, பதினைந்தில் மூன்று, பதினாறில் மூன்று, பதினைந்தில் நான்கு, பதினாறில் நான்கு, பதினைந்தில் ஒன்று, பதினாறில் ஒன்று. விடை பார்த்துலாங்களா? விடை பதினைந்தில் நான்கு. நாற்பத்தி இரண்டு. சுகாதாரம் மற்றும் கல்வி வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் சமூக பாகுபாட்டை குறைத்தல் என்பது எதனை குறைக்கும்? சார் எதனை குறிக்கும்? விடை பார்த்தலாம்.
சமூக மேம்பாடு. நாற்பத்தி மூன்று, இந்திர சகானி வழக்கு எந்த இடஒதுக்கீட்டுடன் தொடர்புடையது? பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இதர பிற்படுத்தப்பட்டோர், முன்னேறிய வகுப்பினர். விடை பார்த்துடலாம். இதர பிற்படுத்தப்பட்டோர். பிற்படுத்தப்பட்டோர்ன்றவங்க பேக்வர்ட் கிளாஸஸ், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்ன்றவங்க மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் எம்பிசின்னு சொல்லுவாங்களே அவங்க. இதர பிற்படுத்தப்பட்டோன்றவங்க அதர் பேக்வர்ட் கிளாஸஸ் ஓபிசி சொல்லுவாங்க. முன்னேறிய வகுப்புன்றவங்க ஃபார்வர்ட் காஸ்ட் எஃப்சி அல்லது ஓப்பன் கோட்டா சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது நாற்பத்தி நான்கு, இந்திர சகானி வழக்கு இடஒதுக்கீடு எத்தனை சதவீதத்தை தாண்டக்கூடாது என தீர்ப்பு வழங்கியது? இருபத்தி ஏழு சதவீதம், ஐம்பது சதவீதம், அறுபத்தொன்பது சதவீதம், நாற்பது சதவீதம். ஸோ அவங்க சொன்ன கேஸ் படி தீர்ப்பு பார்த்தீங்கன்னா எத்தனை சதவீதம்? ஐம்பது சதவீதத்தை தாண்டக்கூடாது. நாற்பத்தி ஐந்து, தமிழ்நாட்டில் அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டை பாதுகாக்க எந்த சட்டப்பிரிவின் அடிப்படையில் சட்டம் இயற்றப்பட்டது? சட்டப்பிரிவு பதினைந்தில் நான்கு, பதினாறில் நான்கு, பத்தொன்பதில் இரண்டு, முப்பத்தி ஒன்று சி. விடை பார்த்துடலாம். சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்று சி. அப்போதைய முதல்வர் திரு திருமதி செல்வி ஜெயலலிதா அம்மையார் பீரியடில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாட்டின் அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டை பாதுகாக்க தனிச்சட்ட மசோதா முப்பது பன்னிரெண்டு, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு போட்டுக்கோங்க. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்றுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் நிறைவேற்றப்பட்டது. இம்மசோதாவிற்கு பத்தொம்போது ஏழு தொண்ணூத்தைந்தில் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்தார். விடை பார்த்துடலாம். விடை வந்து கூற்று ஒன்று மட்டும் சரி. அதை டேட் மாற்றிக்கோங்க. முப்பத்து முப்பது பன்னெண்டு தொண்ணூற்றி மூணில் தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. அதுக்கப்புறம் பத்தொம்போது ஏழு தொண்ணூற்றி நாலில் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்துருப்பாரு. ஓகேங்களா? இதில் ஆப்ஷன் கூட தப்பாக தான் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் டேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று, கீழே பத்தொம்போது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வரணும். தொண்ணூத்தஞ்சு கொடுத்தா தப்புன்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நாற்பத்தி ஏழாவது கேள்வி, தமிழ்நாடு இடஒதுக்கீடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் அட்டவணை ஒன்பதில் சேர்க்கப்பட்டது? எழுபத்தி இரண்டா, எழுபத்து நான்கா அல்லது எழுபத்தி ஆறா அல்லது எழுபத்தி எட்டான்னு பார்த்துடலாம். எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம். கேள்வி நாற்பத்தெட்டு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான ஆணையம் அமைக்க குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பத்தி எட்டு, முந்நூற்றி முப்பத்தெட்டு ஏ, முந்நூற்று நாற்பது. விடை பார்த்துடலாமா?
விடை முந்நூற்று நாற்பது. முந்நூற்றி முப்பத்தி எட்டு பார்த்தீங்கன்னா தேசிய பட்டியலிடப்பட்டோர் ஆணையம். முந்நூற்றி முப்பத்தெட்டு கேபிட்டல் ஏ பார்த்தீங்கன்னா தேசிய பழங்குடியினத்தவருக்கான ஆணையம். அதிலே பி போட்டிங்க அப்படின்னா தேசிய பிற்படுத்தப்பட்டோருக்கான ஆணையம். ஓகேங்களா? நாற்பத்தொன்பதாவது கேள்வி, முதலாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? காகா கலேல்கர், பிரசாத் மண்டல், நாகராஜன், மொரார்ஜி தேசாய். விடை பார்த்துடலாம். முதல் ஆணையம் காகா கலேல்கர் தலைமையில் அமைக்கப்பட்டது. ஐம்பதாவது கேள்வி, மண்டல் ஆணையம் ஒன்று ஒன்று எழுபத்து ஒன்பதில் அமைக்கப்பட்டது. இல் இல் புள்ளி விட்டு போச்சு, சாரி மாற்றிக்கோங்க. தனது அறிக்கையை முப்பத்தொன்று பன்னிரெண்டு எண்பதில் சமர்ப்பித்தது. இந்த ஆணையத்தின் தல தலைவர் எஸ் எஸ் கில். ஓகேங்களா? ஸோ விடை பார்த்துடலாமா? இதில் வந்து விடை வந்து அனைத்தும் சரி கிடையாது. இதோடைய விடை பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒன்று இரண்டு மட்டும் சரி. கூற்று ஒன்று கூற்று இரண்டு மட்டும் சரி. எஸ் எஸ் கில் வந்து இதோடைய செயலாளர். ஓகேங்களா? ஸோ இதில் விடை பார்த்தா கூற்று ஒன்று கூற்று இரண்டு மட்டும் சரி. ஓகேங்களா? ஐம்பத்தோராவது கேள்வி, மண்டல் ஆணையம் டேஷ் காரணங்களை அடிப்படையாக கொண்டு சமூக மற்றும் கல்வி அடிப்படையில் டேஷ் சாதிகள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பாக உள்ளன என கூறியது. ஸோ விடை பார்த்துடலாமா? பதினோரு காரணங்களை அடிப்படையாக கொண்டு மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று சாதிகள் பின்தங்கியவை என கூறியது. மத்திய அரசு பணிகளில் மட்டும் ஓபிசிக்கு இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு எந்த தினம் முதல் வழங்கப்பட்டது? விடை பார்த்துடலாங்களா? பதிமூன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூறு. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுறேங்க. ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில கொஸ்டின் மிஸ்டேக்ஸ் ஆகிருக்கும், அதை நான் கரெக்ஷன் பண்ணி சொல்லியிருப்பேன், கொஞ்சம் தெளிவாக கேட்டுக்கோங்க. மறக்காமல் வீடியோ பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Telegram channel லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.